எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்த்தீங்கன்னா யாரு தடுத்தாலும் இந்த படம் சூப்பர் ஹிட் ஆயிடும்.
ஆமா, நாட்டே அதுதான், வேற எதுவுமே இல்ல.
நாட்டே அதுதான். இங்க யாரு தடுத்தாலும் தியேட்டர் கொடுக்கலையா, படம் ஓடிச்சேன்னா ஆட்டோமேட்டிக்கா போகும்.
டைரக்டர் வர சொல்லுங்க. இல்ல ஏன் நிக்க
உங்களுக்கும் பிரச்சனை வச்சா இல்லையா? உங்க படத்துக்கு பிரச்சனை வச்சா இல்லையா?
எல்லா படத்துக்கும் வருது.
அதுதான் ஏன் கவுன்சில் வந்து அதை இது பண்ண மாட்டீங்க?
எல்லா படத்துக்குமே பிரச்சனை இருக்குங்க. ஒரு படத்துக்கு இல்ல, எல்லா படத்துக்கும் பிரச்சனை. விடுங்க விடுங்க விடுங்க, உள்ள வாங்க. எல்லா படத்துக்குமே இருக்கு.
எனக்கு ஒண்ணும் புரியல. இப்ப நீங்க எல்லாம் பேசுறீங்க, ப்ரொடியூசர் பேசுறாங்க, நீங்க வந்து கெஸ்டா வந்து நல்லா பேசுறீங்க. ஒரு டைரக்டர் போய் தனியா நிப்பாட்டு என்ன காரணம்
இல்ல, தனியா நிப்பாட்ட இல்ல இல்ல, வந்தது லேட்டு, வந்தது லேட்டா
அவரு கூப்பிட்டாச்சு.
நீங்க வந்து ஒரு ஃபிலிம் இன்ஸ்டிடியூட்டுங்க.
ஆமா ஆமா.
உங்களுக்கு ஏதாவது கத்து கொடுக்குறோம், நீங்க தானே அழகா பண்ணிருக்கீங்க. படம் சூப்பரா இருக்கு படம். நீங்க
கொஞ்சம் வாங்க, உள்ள வாங்க.
நடுவுல பேசுங்க.
ஒரு டைரக்டர் நான் தான் சார். இந்த படம் வந்து உருவாக்குறது ரொம்ப கஷ்டப்பட்டோம். எல்லா வேலையும் நல்லா எல்லா ஆர்டிஸ்ட் செலக்ட் பண்ணி நல்லபடியாக பண்ணோம். பண்ணி முடிச்சு இது வந்து எப்படியாவது நீங்கள் கொண்டு போய் சேர்க்கணும். இது நான் என்ன சொன்னாலும் எனக்கு கிடையாது. படம் பார்த்துட்டீங்க, இந்த படம் வந்து நல்லா உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா கம்பல்சரி இந்த படத்தை போய் சேருங்க. என்னுடைய தயவு செய்து எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணணும். இது உங்கள் சப்போர்ட் தான் மட்டும்தான் இந்த படம் செய்கிறோம்.
ஏன் சார் ஒதுங்கி நின்னீங்க?
ஒதுங்கி ஒதுக்கிட்டாங்க சார். ஆக்சுவலாக வந்து இந்த படத்தை
நீங்க தான் கதை, திரைக்கதை, வசனம்.
இவங்க சொல்ல, நான் சொல்லிட்டா தான் மட்டும்தான்.
இல்ல, அது பேர்ல வெறும் டைரக்ட் பை தான் போட்டுருக்காங்க.
ஆமாம், அது கேட்டோம். இல்லை, நான் டிசைன் மாற்றி போட்டாங்க. அதே போல் என்ன நான் எல்லாம் படத்தை முடிச்சு கையில் கொடுத்துட்டு வந்துட்டேன். எங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை. இந்த படம் ஸ்டார்ட் பண்ணும்போது ரெண்டு பேரும் சேர்ந்து பிரச்சனை, அதான் பிரச்சனை. இப்போ ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்ணுறாங்க, ஒரு ப்ரிவியூ ஷோ போடுறாங்க, ப்ரெஸ் ஷோ போடுறாங்க. அது என்னை ஒரு வாரத்தை கூப்பிடல, ப்ரொடியூசர் இன்ன வரைக்கும் கூப்பிடல. இப்போ யாருன்னா பிஆர்எம் கூப்பிட்டனால வந்திருக்கேன் நான். ஒரு நான் சொல்லிடுறேன். இயக்குனர் வந்து என் படத்தை கை வைக்கிறவங்க யார்? நான் சமூகத்தோட நான் ஒர்க் பண்ண சொல்ல, இனி எழுதி கொடுக்கல, எந்த விஷயம் பண்ணல, எனக்கு கொடுக்க வேண்டிய அமௌண்ட் வரல. டேரக்டர் ஒன்று கேட்டாங்க, எல்லாத்தையும் வெயிட் பண்ணி
எல்லாம் முடிச்சாச்சு சார்.
நான் பேசுறேன், வெயிட் பண்ணிட்டோம். எல்லா விஷயம் சொல்லியாச்சு. சொல்லி டேரக்டர் பேர் எல்லாமே எல்லா யூனிட் கேளுங்க. இது வரைக்கும் என் மேல ஒரு சின்ன தப்பு கொடுக்காது. இவங்க செஞ்ச எல்லாம் தப்பு தான். ஒரு டேரக்டர் மீறி கை வைக்கலாமா? டைட்டில் சாங் பார்த்தீங்க இல்லைங்க? இல்லை, வெயிட் பண்ணு. இல்லை, டைட்டில் சாங்.
நான் என்ன கேக்குறேன்னா, ப்ரொடியூசர் வந்து டிசைட் பார்ட்டி.
ஆமா.
சரிங்களா?
ஆமா.
இப்போ வந்து நீங்க படம் எடுத்துடுறீங்க, ஆனா வந்து கண்டிப்பா ஒரு டைரக்டர் வந்து சார் தம்பி சார் தம்பி அண்ணா ஏதோ ஒரு விஷயம் சொல்லி இந்த விஷயம் கட் பண்ணுங்க, கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு, நல்லா இல்லைன்னு ஏதோ சொல்லி வாய்ப்பு உண்டு.
உண்டு. கேட்கல, அது கேட்க தயார்.
அப்படி பண்ணலாம் சார்.
அது கேட்கல, அது கேட்கல.
இல்ல இல்ல,
படம் இல்லை, நான் சொல்லி முடிச்சிடுறேன். அதுக்கப்புறம் படம் முடிச்சு நான் போயிட்டேன். முடிச்சாச்சு. முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபுல் படம் ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். நான் பண்ண படத்தை இன்னொரு இடத்த போட்டு மிக்ஸ் பண்ணலாமா? ஏன் பெருமிஷம் இல்லாமல் நான் பண்ண படத்தை இன்னொரு இடத்த மிக்ஸ் பண்ணலாமா? எனக்கு தெரியாம.
மிக்சிங் ஓகே.
ஆ, யாருன்னு தெரியாது, சொல்ல வேணாம், அப்புறம் சொல்லிக்கிறேன். பண்ணிட்டாங்க.
யாருமே டைரக்டர் இல்ல இல்ல, ஒரு நிமிஷம்.
சொல்லு சொல்லு. நான் சொல்லிடுறேன். ஒரு நான் ஆசை டேரக்டர் இருக்கேன் சார். நான் ஒரு டேரக்டர், நீங்கள் ஒரு டேரக்டர் வச்சுக்கோங்களேன். டேரக்டர் படம் பண்ணியிருக்கீங்க, மிக்சிங் யார் பண்ண வேண்டியது? ஓகே, நான் பண்ணியிருக்கல. அவுட் யார் எடுக்கணும்?
எல்லாம் நீங்க தான் பண்ணி கொடுக்கணும்.
இப்போ டி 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 பிக்சர் இருக்குல்ல,
எல்லாமே இவர் தான் பண்ணி தரணும்.
பண்ணல, அந்த பண்ண நான் கேளுங்க. மிக்சிங் எங்கே பண்ண கேளுங்க.
இல்ல, ரைட், ஓகே.
மிக்சிங் எங்கே பண்ண கேளுங்க.
இல்ல.
படம் நல்ல படம் சார்.
Yes.
நாங்க எதுலயும் குறை சொல்லல.
ஓகே.
சரிங்களா? நிறைய ஆர்டிஸ்ட் வச்சு நல்ல வேல்யூவா எடுத்திருக்கீங்க.
ஓகே.
நல்ல சப்ஜெக்ட், சரிங்களா? இப்ப நீங்களே வந்து என்ன சொல்றீங்க, விவசாயத்தை வந்து முன்னெடுத்து போகணுன்றீங்க, சரிங்களா? அப்புறம் வந்து பின்னாடி இருக்கிற ஜென்ரேஷன்ல முன்னாடி எடுத்துன்னு வரணுன்றீங்க. ஆனா வந்து இப்ப இருக்கிற டேரக்டரே நீங்க வந்து தள்ளி வச்சு பாக்குற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு.
இல்லை சார், தள்ளியெல்லாம் வைக்கல. என்ன விஷயம்னா, இந்த படத்தினுடைய பணிகள் எல்லாமே வந்து நல்லபடியாக நடந்துச்சு. வெளியூர் படப்பிடிப்புகள் நடந்துச்சு. அந்த படப்பிடிப்புகளுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா டப்பிங் நடந்துச்சு. அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா 5.1 மிக்சிங், அதுக்கடுத்தது டிஐ கரெக்ஷன், கலர் கரெக்ஷன்லாம் நடந்துச்சு. இதில் என்ன அப்படின்னா, டேரக்டர் பொறுத்த வரைக்கும் இதை வந்து நான் இப்போ வந்து இது வெளியில் வந்ததுனால நான் ஓப்பனாக சொல்கிறேன். எனக்கு 5 வருடங்கள் ஆயிடுச்சு படம் எடுத்து. குரங்கு கையில் பூமாலைன்னு ஒரு படம் எடுத்தார். அந்த படத்தினுடைய டைரக்ஷனுக்கு பிறகு 5 வருஷம் ஆச்சு. இப்படியே நின்றுட்டு இருந்துச்சுன்னா நான் வந்து என்னுடைய ப்ரொஃபஷனை விட்டு நான் ஃபீல்ட் அவுட் ஆயிடுவேன் அப்படிங்கிற ஒரு சூழல் வந்து வந்துச்சு. ஸோ அதுக்கு பிறகு என்ன ஆச்சுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதை வந்து பண்ணித்தரேன், எனக்கு சேலரியே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது வந்து என்ன சொல்கிறது, அக்ரிமெண்ட்டு எந்த அமௌண்ட்டும் மென்ஷன் பண்ணாமல் கையெழுத்து போட்டு கொடுத்துக்கிறாரு. கேளுங்க.
அந்த ஸ்டாம்ப் கொண்டு வர சொல்லுங்க. நான் அவர் சொல்லி சொல்லி அதை எடுத்து வர சொல்லுங்க. அடுத்து இன்னும் நான் ஒரு இல்ல இல்ல, இருக்கு, நான் சொல்லிடுறேன்.
இங்கே இருக்கு. சார்,
இல்ல சொல்லிடுறேன்.
ரைட்.
இல்ல சொல்லிடுறேன், நான் சொல்லிடுறேன்.
தயவு செஞ்சு கான்ஃபரன்ஸ் வேணாம்.
நான் இல்ல இல்ல, நான் சொல்லிடுறேன். இல்ல இல்ல இல்ல, நான் சொல்லிடுறேன், நான் சொல்லி கான்ஃபரன்ஸ் கிடையாது, சொல்லிடுறேன். இல்ல, நான் சொல்லிடுறேன். நான் ஒரு விஷயம் சொல்றேன்.
சரிங்களா? நல்ல படத்தை வந்து தெளிவுபடுத்த நல்ல விஷயம்
இல்ல, நான் ஒரு விஷயம் சொல்றேன்.
எஸ்.
இல்ல, நான் ஒரு விஷயம் சொல்றேன். இல்ல, ஒரே விஷயம் சார். இல்ல, ஒரு விஷயம் இந்த இடத்துல சொல்லிடணும்.
ஒரு நிமிஷம், கிருஷ்ணன்.
என்னன்னா, இவர் வந்து ஒரு இல்ல, நான் சொல்லிடுறேன், பிரச்சனை இல்ல. நான் சொல்லி இப்ப நீ பேசுனே இல்ல, நான் வந்து ஒரு விஷயம், இன்னொரு விஷயம் பாத்துக்க.
சார். இல்ல சார், நான் உங்ககிட்ட கேக்குறேன் சார். ப்ரொடியூசர் லாஸ் வந்து ப்ரொடியூசர் தான் சார்.
ஆமா.
சரிங்களா?
ஆமா.
ப்ரொடியூசர் லாஸ் ப்ரொடியூசர் தான்.
ஆமா.
5 வருஷமா நீங்க படம் நிப்பாட்டி இருக்கீங்க.
ஆமா. ஆமா.
அப்ப வந்து யாருக்கு லாஸ் சார்?
நிப்பாட்டினதுக்கு அத்தாச்சி காமிக்க சொல்லுங்க.
இல்லை, ஆமாம் சார்.
ஒரு நான் சொல்லிடுறேன். ஏன்னா சொல்றேன்னா, இல்ல இல்ல, வேணாம், சொல்லிடுறேன்.
சார் வேணாம் சார், வேணாம். ஒரு நிமிஷம்.
சார் சார், ஒரு நிமிஷம் கம்ப்ளீட் சார்.
நான் சொல்லிடுறேன்.
ரெண்டு பேரும் கம்ப்ளீட் சார். சார்
சார், ஒரு நிமிஷம்.
சொல்லிடுறேன். அதுக்கு அர்த்தம் சொல்லிடுறேன்.
இருங்க இருங்க, இந்த பாருங்க, ஒரு நல்ல படம் வந்திருக்கு. இந்த படம் வெளியாக போகுது. இவங்க ரெண்டு பேருடைய இஷ்யூ இயக்குனர் சங்கத்திலும் தயாரிப்பாளர் சங்கத்தில் இருக்கு. அங்க பேசி சுமூகமா இல்லைங்க.
நீங்க தான் சார் சொன்னீங்க.
சார்.
அது போய் எந்த பிரயோஜனம் கிடையாதுன்ட்டு.
சார், இது வேற பிரச்சனை சார்.
நீங்க தான் சொன்னீங்க அது.
அவங்க பேசுறது வேற பிரச்சனை, அது அவங்க பர்சனல் பிரச்சனை, பட பிரச்சனை இல்ல.
இருக்கிற அத்தனை பத்திரிகையாளர்களுக்கும் எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம்.
இந்த படம் ரிலீஸ் பண்றதுக்கு ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து படத்தை ஓகே, நன்றி.
எல்லா இஷ்யூலயும் சின்ன சின்ன மனசு கஷ்டங்கள் வரும்.
இருக்கும், அவ்வளவுதான்.
அது சார்ட் அவுட் பண்ணலான்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதனால வந்து எல்லாம் நல்லபடியா வந்திருக்கு. அது அந்த நல்லபடி எல்லா ப்ரொடியூசர்ல இருந்து ப்ரொடியூசர்ல இருந்து டைரக்டர்ல இருந்து இதுல நடிச்சவங்கல இருந்து டெக்னிக்கல் பீப்புள்ல இருந்து இப்ப எல்லா விதத்துல எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணிருக்காங்க.
யாரும் உட்கார வைக்கலங்க. யாரும் உட்கார வைக்கல. ஆமா.
இன்னைக்கு டேட்ல என்ன சொல்லி முடிச்சு நான் சொல்றேன்.
கேளுங்க சார், கொஞ்சம் இருங்க. நீங்க இஷ்யூ வேணான்ட்டீங்களா?
Yes.
படத்தை பத்தி படத்தை பத்தி போலாம்.
எஸ். எஸ்.
ஆ, கேளுங்க, கேளுங்க.
இத்தனை அவார்டு வாங்கியிருக்கீங்க சார். நிறைய டைம் அவார்டு வாங்கின படங்கள் எல்லாம் நீங்களே பார்த்துருப்பீங்க, படம் கொஞ்சம் டவுன் ஆயிரும்.
எஸ்.
சரிங்களா? அவார்டு வாங்கின படம்லாம் வந்து மேக்ஸிமம் விற்காது. அது நல்லா உங்களுக்கு தெரிஞ்சது.
ஓகே.
சில பேர் வந்து நல்ல படம் எடுத்திருப்பாங்க, அவார்டுக்கு அனுப்ப மாட்டாங்க. நீங்க அவார்டு இப்போ தெரியல, இப்போ பிசினஸ் என்னன்ட்டு. இப்போ எப்படி சார் இருக்கு உங்களுக்கு பிசினஸ்?
இல்லை, பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும் இது வந்து நாங்கள் பிஸ்னஸ்க்கு எந்த ஒரு இது யார்கிட்டையும் கேட்கல. இது பிஸ்னஸ் பண்ணி கொடுங்கங்கிற ஒரு விஷயத்தையும் நாங்கள் சொல்லலை. டைரெக்டாக வந்து நாங்கள் வந்து மூவி வந்து டைரக்டர் எடிட்டிங் முடித்தார், டப்பிங் முடித்தார். முடித்த உடனேயே அந்த 5 பாயிண்ட் சார் கொஞ்சம்
சார் சார் ப்ளீஸ், பழைய கதையே வேணாம் சார். படம் நல்லபடியாக முடிச்சு நீங்க சப்போர்ட் பண்ணுங்க சார், அவ்வளவுதான் சார்.
இல்லை இல்லை சொல்கிறேன், இல்லை இல்லை முடிச்ச உடனே இம்மீடியட்டாக நாங்கள் வந்து அப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
முடியுங்க, முடியுங்க.
அது எல்லா இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கும் அனுப்பி விட்டாச்சு. அனுப்பின பிற்பாடு we got award. So அதுதான் வந்து இதனுடைய அவார்டு. இது என்னென்னா, இது வந்து கான்செப்ட் வைஸோ மற்றபடி அதனுடைய ஆழம் அர்த்தம் பொறுத்த வரைக்கும், சப்ஜெக்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஆழமாக இருந்ததுனால இந்த அவார்டு கிடைச்சதாக நான் நினைக்கிறேன். ரெண்டாவது, இந்த ஒவ்வொரு ஆர்டிஸ்டினுடைய, அதாவது ஆர்டிஸ்ட்டும் கூட வேல்யூ வந்து ஒரு சில பேர் வந்து ரொம்ப சின்ன சின்ன ஆர்டிஸ்ட் போட்டிருக்கீங்க அப்படிங்கிறாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் படத்திற்கு தேவையான அந்த கதாபாத்திரத்திற்கு தேவையான ஆர்டிஸ்ட்டை வந்து மையமாக வச்சு கதையும் அதோட ஒன்று போனதுனால இந்த அவார்டு கிடைச்சதா நான் வந்து ஃபீல் பண்ணுறேன்.
சரிங்க சார்.
அவங்கள தான் கேட்கணும், யாரை கேட்கறது?
ஆமாம்.
எந்த படத்துக்கும் வர மாட்டாங்க.
சார், இது வந்து இது ஒரு சிம்பிளாக என்ன பண்ணோம்னா, இல்லை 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 சார், விடுங்க விடுங்க.
எந்த ஹீரோ வராங்க சொல்லுங்க. யாரும் வரல, எல்லாருமே கூப்பிடுறாங்க. Sir sir Please sir.
sir sir. இல்லை, என்னென்ன சார்?
தயவு செஞ்சு டாக்டர், இது ஒரு நல்ல படம், இதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேருங்க.
அவ்வளோதான் சார்.
டைரக்டர் ப்ரொடியூசருடைய பிரச்சனை இயக்குனர் சங்கமும் தயாரிப்பாளர் சங்கமும் உட்கார்ந்து பேசி முடிச்சுப்பாங்க.
ஒன்றுமே இல்லை. ஆமாம்.
தயவு செஞ்சு இதை கான்ட்ரஸ்ட் ஆக்குறீங்க, ஒரு நல்ல படத்தை கொண்டு
இந்த படத்தை உண்மையில
Sir sir okay sir.
போய் சேருங்க Please.
Sir, நீங்க வந்து அவருக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ நீங்க கொடுங்க சார்.
Yes sir.
அவரு ப்ரொடியூசருக்கு என்ன நீங்க மரியாதை கொடுக்கணுமோ கொடுங்க சார்.
சார், நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு சார்.
படத்தை நல்லா முடிச்சு.
நாங்கள் ரெண்டு பேரும்.